என்னுடைய பெயர் ஜெபராஜ் சாமுவேல். என்னுடைய பிறப்பிடம் நெல்லை மாவட்டத்தில் உள்ள நாசரேத். 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 9, 10, 2 வசனங்களிலே ஒரு மனிதனுடைய முழு சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய தாய் அவனை பெற்றெடுத்த பொழுது மிகவும் வேதனையோடு பெற்றெடுத்தாள். ஆகவேதான் துக்கத்தின் மகன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார். அதே விதமாக என் தாயின் கர்ப்பத்தில் நான் இருந்த பொழுது என் தகப்பனால் கைவிடப்பட்டேன். ஆகவே என் தாய் என்னை பிரசவித்த பொழுது வேதனையின் மகன், தகப்பன் இல்லாதவன். ஆனாலும் அவர்களுடைய ஜெபத்தின்படி எனக்கு சாமுவேல் என்று பெயரிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். மாத்திரமல்ல, அவர்கள் கர்ப்ப வேதனை துடித்த பொழுது ஜெபராஜ் என்ற ஒரு இளம் ஆயர் ஜெபித்தது நிமித்தமாக மருத்துவமனைக்கு கூட செல்லாதபடிக்கு பிரசவத்தை தேவன் கட்டளையிட்டார். ஆகவே தான் என்னுடைய பெயர் காரண பெயர்.